சண்டே ஸ்பெஷல் காலை வணக்கம். நடுப்பொண்ணு வீட்டுக்கு, பூந்தோட்டம் வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், சண்டே ஸ்பெஷல் மீன் ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும். முள் இல்லாத மீன். இங்கே பயங்கரமான ஏரி. இங்கே ஏதோ ஐநூறு ஏக்கராவோ ஐம்பது ஏக்கராவுலேயோ ஏரிங்களாம். சினிமாவில் இங்கே வந்து எடுக்கிறாங்க. முடிஞ்சால் டைம் இருந்தால் போகிறேன். மலை அடிவாரத்துலேயே அந்த ஏரி இருக்குது. அதில் பிடிச்சிட்டு வந்து அப்படியே டைரெக்டாக விற்கிறது தான். முள்ளே இருக்காதுங்களாம். வஞ்சர மீன் மாதிரி இது. சிக்கனு இது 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 வறுவல், லெக் பீஸ் போட்டு பிரியாணிக்கு. நாட்டுக்கோழி சொல்லியிருக்காங்க, போய் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாட்டுக்கோழி வந்து அது கிரேவி. இது குழம்பு, ஃபுல்லாக குழம்பு. நாளைக்கு குழம்பு. இப்போ கழுவி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு எல்லாம் வச்சுட்டு சாயந்தரமாக வெறும் புளி ஊற்றி தேங்காய் இல்லாத வச்சுட்டா நான் நாளைக்கு சென்னை கிளம்புறேன். அவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போது இதெல்லாம் பிரியாணி. கை வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். இப்போதைக்கு டிஃபனுக்கு இட்லி, கொஞ்சமாக சிக்கன் பிரியாணி. இதெல்லாம் அவங்களும் பெரிய குடும்பம். ஹாஸ்பிட்டல்லே க்யூவில் நின்று அனுப்புனாங்களாம். அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க பொழுதுனைக்கும். எங்கள் பொண்ணு காப்பி போடவும் கழுவவும் செய்யவும் அதே சரியாக இருக்குது. அது இப்போ டிஃபனுக்கு அப்படியே இப்போ ரெடி ஆகிடும். வாங்க சாப்பிட்லாம் எல்லாம் சண்டே ஸ்பெஷல்.